நூறு நாள் வேலையை நூற்று ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம் என வாக்கு சேகரிப்பின் போது கூறினோம் எனவும், காந்தி பெயரை எடுத்து ராம் பெயரை மாற்றியும் நூறு நாள் வேலையை நூற்று இருபத்தி ஐந்து நாட்களாக மாற்றினோம் என்பது பொய் எனவும், நூறு நாட்கள் வேலையில் ஐம்பது நாட்கள் தான் வேலை வழங்கினர். நிதியமைச்சர் கூறியது போல் அந்த வேலையில் இருந்து வரவில்லை என கூறியதால் என்னவோ நூறு நாட்கள் வேலை தரவில்லை எனவும், சோனியா உள்ளிட்டோர் விவசாய கூலிகளின் நிலைமையை மாற்றிவே கொண்டு வந்தனர். நூறு நாள் வேலை என்பது சட்டம் எனவும், வேலையாட்கள் இல்லை என்பது உண்மை எனவும், ஐ ஏ எஸ் சேரும் போது சம்பளம் உயர்ந்தது, ஆனால் நூறு நாள் வேலைக்கு ஏன் சம்பளம் ஏற்றவில்லை எனவும், மத்திய அரசு எங்கெங்கு வேலை நடக்கும் என நினைக்கின்றனரோ அங்குதான் வேலை எனவும் உரிமையை அழித்துவிட்டனர். நூறு நாள் வேலையின் உயிரை பிடுங்கிவிட்டனர் எனவும், வயிற்றில் கூட அடிக்காமல் ஆனால் உரிமையை அடிக்கக்கூடாது எனவும், தொண்ணூறு சதவீதம் மத்திய அரசும் பத்து சதவீதம் மாநில அரசும் கொடுத்த நிலையில் இப்போது அறுபது சதவீதம் மத்திய அரசும் நாற்பது சதவீதம் மாநில அரசும் வழங்க வேண்டும் என மாற்றியுள்ளனர். நூறு நாள் வேலையை சிம்பிளாக செய்த நிலையில் காம்ப்ளிகேட்டாக மாற்றிவிட்டனர் எனவும், நூறு நாள் வேலை நூற்று இருபத்தி ஐந்து நாள் என பொய் கூறுவதை காங்கிரஸ் வன்மையாக கண்டிக்கிறது எனவும், ஐந்தாம் முதல் இந்தியா முழுவதும் பெரிய போராட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஐந்தாம் தேதி முதல் திருவள்ளூர் தொகுதியில் நூறு நாள் தொழிலாளர்களுடன் நேரடியாக சென்று புரிய வைக்க உள்ளோம் எனவும், ஜனவரி மத்தியில் திருவள்ளூரில் பெரிய போராட்டம் நடத்தப்படும், நடைப்பயணம் மேற்கொள்ளப்படும் எனவும் அதிமுகவை நேரடியாக கேட்கிறேன். நூறு நாள் வேலையை நூற்று இருபத்தி ஐந்து நாட்களாக மாற்றிவிட்டோம் என ஏன் பொய் சொல்கிறீர்கள் எனவும், இந்த சட்டத்தை எப்படி நிறைவேற்றினார்கள், ஜி ராம்ஜி என ஒரு சட்டம் அமைத்தது அவசர அவசரமாக சட்டம் இயற்றினார்கள் எனவும், ஊரக வளர்ச்சி அமைச்சருக்கு கூட இது தெரியாது எனவும், ஆறு மணி நேரம் ஆலோசிக்கப்பட்டது எனவும், பதினைந்து நிமிடத்திற்குள் சட்டம் அமல்படுத்தப்பட்டது எனவும், தாம் உட்பட எட்டு எம்பிக்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது எனவும், உரிமைகளை வயிற்றில் அடித்தது எனவும், தமிழகம் தமிழக இளைஞர்கள் இதை பார்த்து கொண்டிருக்க கூடாது எனவும், பாஜகவுக்கு துணை நிற்பவர்களையும் காங்கிரஸ் வன்மையாக கண்டிக்கிறது. உயர்கல்வி அவர்களுக்கு யாருக்கு தேவையோ அவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும் எனவும், அணுமின் நிலையங்கள் தனியாருக்கு ஒப்படைக்க உள்ளனர் எனவும், எண்ணெய் குழாய்கள் அமைக்க உள்ளனர் எனவும், தமிழகத்தை குறிவைத்து தாக்கும் விஷயங்களை பார்க்க முடிகிறது எனவும், திருவள்ளூரில் ரயில் நிறுத்தங்கள் நடக்கும் என கூறியுள்ளனர் எனவும், திமுக அரசு மக்களின் பிரச்சினைகளை செய்கின்றனர், மக்கள் பிரச்சினைகளை முதல்வர் சிறப்பாக செய்கிறார் எனவும், காங்கிரசுடன் திமுக எம்பிக்களும் போராடி வருகின்றனர் எனவும், விவசாய சட்டங்களோடு எழுபது வருடங்களாக தொன்னூறு சட்டங்கள் உருவாக்கினோம், அவற்றில் நான்கு சட்டங்களை மட்டுமே அனுமதிக்க உள்ளனர் எனவும், வரும் ஆண்டும் உழைக்கும் வர்க்கங்களின் கிளர்ச்சியாக அமையும் என்றும், தேர்தல் ஆணையருக்கு ஜெட் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டுள்ளது, அவருக்கு பயமாக இருக்கிறதோ என்னவோ அவர்களே பாதுகாப்பு வாங்கிக் கொள்கின்றனர் எனவும், வருவாய் ஈட்டுவது அரசாங்கத்தின் வேலை அல்ல எனவும், பீகாரில் கடனே வாங்கவில்லை, அரசு செயல்படவில்லை என்றுதான் அர்த்தம் எனவும், செவிலியர் ஆசிரியர் பிரச்சினைகள் குறித்து உழைக்கும் வர்த்தகத்தோடு நிற்பவன் நான் எனவும், கரூர் பிரச்சினைகளுக்கு பின் விஜய் பாஜக பற்றி பேசுவதில்லை எனவும், விஜய் டைலாக் ரேட்டிங்கில் பேசுகிறார், கண்டென்ட் இல்லை எனவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காங்கிரஸ் மக்களோடு போகும் எனவும் தெரிவித்தார்.
நூறு நாள் வேலையை முழுமையாக கொன்ற பெருமை பாஜக அரசுக்கு போய் சேரும். அதாவது நான் என்னுடைய தேர்தலுக்கு நிற்கும் பொழுது ஒரு ஒரு ஊராக போய் ஓட்டு கேட்கும் பொழுது, குறிப்பா பெண்கள் நூறு நாள் வேலையை வந்து நாங்க நூத்தி ஐம்பது நாளாக்குவோம் மாத்துவோம்னு சொல்லும் பொழுது அவங்க முகத்துல இருந்த அந்த புன்சிரிப்பு தான் வெற்றியாக எனக்கு வாக்குகளாக மாறுச்சுன்னு நான் நம்புறேன். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு திட்டத்தை ஒரே நாள்ல கொன்ன பெருமை இந்த பாஜகவுக்கு சேரும். இதுக்குள்ள என்னென்ன நடந்திருக்குன்றதை நான் முதல் சொல்லிடுறேன். ரெண்டு திசை திருப்புகள் வச்சிருக்காங்க. ஒண்ணு காந்தி பேரை எடுத்துட்டு ராம் பேரை கொண்டு வந்தது. இன்னொரு மிகப்பெரிய திசை திருப்பம் என்னன்னா, நூறு நாளை நாங்க நூத்தி இருபத்தஞ்சு நாள் ஆக்கிட்டோம்னு சொல்றது. அது எவ்வளவு பெரிய பொய். மக்கள் மன்றத்துல மக்களை வந்து முட்டாள்களாக சித்தரித்து யோசித்து செய்ய சொல்லப்பட்ட பொய் அது. இன்னைக்கே நூறு நாள் வேலையில யாருக்குமே வந்து ஐம்பது நாளுக்கு மேல வேலை இல்லை. ஏன்னா கடந்த ஐந்து வருடங்களாக மோடி அரசாங்கம் நூறு நாள் வேலையோட பட்ஜெட்டை கட் பண்றதுல மட்டுமே குறியா இருந்தாங்க. ஆனா நூறு நாள் வேலையை பார்த்தா மட்டும் அவங்களுக்கு ஏன் அவ்வளவு வைத்தெரிச்சல் எனக்கு புரியல. தமிழ்நாட்டுல திருவள்ளூர் நோட்டிஃபைடு ஏரியா இல்லைன்னு சொன்னாங்கன்னா நோட்டிஃபைடு ஏரியா இல்ல, அவ்வளவுதான், வராது. அப்ப இங்க இருக்க ஜனங்க என்ன பண்ணுவாங்க? இப்ப நம்ம ஊர்ல இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க? வயசானவங்க என்ன பண்ணுவாங்க? உடம்பு முடியாதவங்க என்ன பண்ணுவாங்க? பெண்கள் என்ன பண்ணுவாங்க? எப்ப எப்ப விவசாயம் நடக்குமோ அறுபது நாள் அப்ப வந்து அங்க வந்து நூறு நாள் வேலை நடக்காதான். அதாவது பிளாக் அவுட் டே அப்படின்னா அறுபது நாள் பிளாக் அவுட் பண்ணிடுவாங்க. சோ அதுலயும் வந்து நூறு நாள் வேலையை கம்ப்ளீட்டா முடிச்சுட்டாங்க. அவங்க இனிமே சும்மா இருக்க மாட்டாங்க. காங்கிரஸ் பேரியக்கம் அவங்களை திரளாக அணிவித்து ஐந்தாம் தேதியிலிருந்து நாங்க திருவள்ளூர்ல எங்களுடைய தொகுதியில இருக்கிற ஊர்களுக்கு நாங்க செல்ல போறோம். நாங்கள் சென்று அங்க இருக்கிற நூறு நாள் வேலை திட்டத்துல இருக்கிற தொழிலாளர்களிடம் one one to one meeting பண்ண போறோம். நாங்க வந்து பேரணியா போறோம், நடந்து போக போறோம். இந்த அடுத்த ஒரு மாசம் எங்களுக்கு ஃபுல்லா இந்த வேலை தான். இந்த நூறு நாள் வேலை திட்டத்துல இருக்கிறவங்களுக்கு இதை புரிய வைக்க வேண்டும். அவர்கள் உரிமைகளுக்காக அவங்க வந்து இதை சண்டை போடணுன்றத நாங்க அவங்களுக்கு ரீச் அவுட் பண்ண போறோம். அதுக்கப்புறம் ஜனவரி மிட்ல நாங்க வந்து திருவள்ளூர் ஹெட் குவார்டர்ஸ்ல இதே தொழிலாளர்களை வைத்து ஒரு பெரிய பேரணியும் ஒரு போராட்டமும் செய்ய போகிறோம். ஜல்லிக்கட்டுன்னு ஒரு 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 ஈவெண்ட்டுக்கு நம்ம எப்படி நின்னோம், நம்மளுடைய கலாச்சாரம். அப்ப நம்ம மக்களுக்காக நிக்க வேண்டாமா? அடித்தட்டு மக்களுக்காக நிக்க வேண்டாமா? அப்போ தமிழ்நாடு இதை வந்து பார்க்க கூடாது, பார்த்துட்டு உட்கார்ந்துருக்க கூடாது. இளைஞர்கள் இதை பார்த்துட்டு உட்கார்ந்துருக்க கூடாது. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் அடித்தட்டு மக்களுக்கும் போராட வேண்டிய கடமை தமிழ்நாடுக்கு உண்டு, தமிழ்நாடு இளைஞர்களுக்கு உண்டு. காங்கிரஸ் கட்சி இதை வந்து சும்மா விட போறதில்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.